ஒரு சிறு பூச்சியின் பெரிய கனவு. ஒரு சிறிய பச்சை நிறப் புழு ஒரு இலை மீது அமர்ந்திருந்தது. அது தன்னை பார்த்து, நான் எவ்வளவு சிறியவன், நான் எதையும் செய்ய முடியாது என்று வருத்தப்பட்டது. அப்போது ஒரு அழகான பட்டாம்பூச்சி பறந்து வந்தது. அந்த பூச்சியை பார்த்து புழு மீண்டும் வருத்தப்பட்டது. நான் எப்படி இப்படி அழகாக மாற முடியும் என்று கேட்டது. பட்டாம்பூச்சி புன்னகைத்து, நீங்கள் என்னைப் போலவே ஆகஸ்ட் முடியும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் உழைத்து உங்கள் கனவுக்காக பாடுபட வேண்டும் என்றது. புழு அதன் கனவை நினைத்து உற்சாகமடைந்தது. அது தன் உணவை உட்கொண்டு தன்னை வளர்த்துக் கொண்டது. பின்னர் அது ஒரு கூட்டை நெய்து அதனுள் புகுந்து தூங்கியது. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் கூட்டை உடைத்து ஒரு அழகான பட்டாம்பூச்சி வெளியே வந்தது. அது தன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டுக் கொண்டது. அது பறந்து பூக்களுக்கு இடையே பறந்தது. அது மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கதை நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், நாம் நம் கனவுகளுக்காக உழைத்தால் நாம் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். நாம் பொறுமையாக இருக்க வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும். அப்போதுதான் நம் கனவுகள் நனவாகும்.